ஹரி ஓம். நமது அனைத்து அன்பர்களுக்கும் இனிய ஆங்கில புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். அனைத்து அன்பர்களின் குடும்பம் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் இன்று அனைத்து குடும்பங்களுக்கும் பிரார்த்தனை செய்யப்பட்டது. ஹரி ஓம். இன்று நமது இமயமலை ஹரித்வார் கங்கை நதிக்கு ஸ்ரீ கங்கம்மா அன்னதான சேவையில் இன்று 1-1-2026 நமது அன்பரான ஆனந்த ராமகிருஷ்ணன் பவானி சிவானி குடும்பத்தார் இன்று அன்னதானம் வழங்கியுள்ளார். மேலும் அவர் குடும்பத்தில் உள்ள அனைவரும் சீரும் சிறப்புமாய் வாழ நமது கங்கை நதிக்கரையில் சாது சன்னியாசிகள் பிரார்த்திக்கிறோம். ஹரி ஓம். யஜமானஸ்ய சக குடும்ப சக பரிவாரஸ்ய மேச வீரிய விஜய ஆயுள் ஆரோக்கிய ஐஸ்வர்ய அபிவிருத்திய சர்வயோசி கிருதி பிராத்தம் சர்வஸ் நிவாரண பூர்வ சகலோக மனகர்பஸ்தியாதி வியாபாரஸ்தானே பகத்தலாகம் சகதர்மம் அர்த்தம் காமம் மோட்சம் சதுர்விருச்சம் சித்தியோகம் ஸ்ரீ ஹரித்வார் கங்கை நதிக்கு சமர்ப்பயாமி. சுபமஸ்து.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம். வேதலிங்கமாய் காட்சி தந்திடும் வேதாச்சல சிவவோம். வாயுலிங்கமாய் ஆட்சி செய்திடும் விஸ்வேஸ்வர சிவவோம். மாமலை வாழும் மானுடனேசா சிவமே உனையே மறவேன் மறவேன்.
எங்கும் சிவமாகும், எதுவும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதிலும் சிவமாகும்.
எங்கும் சிவமாகும், எதிலும் சிவமாகும், எல்லாம் சிவமாகும், எதுவும் சிவமாகும். அருணாச்சல சிவவோம் ஹர ஹர அருணாச்சல சிவவோம். அருணாச்சல சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
அருணாச்சல சிவவோம் ஹர ஹர அருணாச்சல சிவவோம். அருணாச்சல சிவவோம் சிவ சிவ அருணாச்சல சிவவோம்.
சொக்கலிங்கமாய் சூலமேந்திடும் அருணாச்சல சிவவோம். சுயம்புலிங்கமாய் மாயம் செய்திடும் அருணாச்சல சிவவோம்.
அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும். அன்பே சிவமாகும், அதுவே தவமாகும்.
ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோம். யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம்.
ஏகலிங்கமாய் எங்கும் தோன்றிடும் ஏகாம்பர சிவவோம். யோகலிங்கமாய் லோகமாண்டிடும் யோகேஸ்வர சிவவோம். ஆனந்த வாழ்வை அளித்திடும் ஈசா சிவமே உனையே மறவேன் மறவேன்.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும், மரமே சிவமாகும்.
பொன்னே சிவமாகும், பொருளே சிவமாகும், மண்ணே சிவமாகும், மரமே சிவமாகும்.